டேய் இவனா, இவனே ஒரு லூஸ் பொண்ணு எதுக்குடா போட்டோ எடுக்கிறீங்க? இந்த மூஞ்ச வேற என் காலேஜ்ல வேற சீஃப் கெஸ்டா வேற கூப்பிடுறாங்க. ஆனா என் காலேஜ் பொண்ணுங்க தான் அவனை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ஏய், இந்த மூஞ்செல்லாம் எதுக்குடா சீஃப் கெஸ்டா கூப்பிடுறாங்க?
மச்சான், அவர் கேக்குற மாதிரி பேசுறடா.
டேய் கேக்கட்டும்டா, பேச்சு கிரிஞ்சு மாதிரி பண்றதை விட்டு வேலைக்கு போவான்டா.
யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்பட்ட வீடியோ இல்லை நண்பர்களே. வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
ஊருக்குள்ள கிறுக்கு அதிகமாயிட்டாங்கண்ணா.
போக்குற நாயை மூஞ்சிய பார்த்தா தெரியாது. ஒன்பது பொட்டையில அடிச்சு குடிச்சிருவேன் பாத்துக்கோ.
இப்போ விஜய் வீட்டு முன்னாடி தான் இருக்கேன். ஆனா விஜய் அண்ணா எங்க இல்லன்னு எனக்கு தெரியும். ஏன்னா அவர் என்னோட மனசுலதான் இருக்காரு.
காமிங்க.
ஏங்க என்னங்க காமிங்க காமிங்க என்ன?
பெட்ரோல் பங்க்ல பம்ப் எடுத்துட்டு வேலை செய்யறானா, உன்னோட பம்புக்கு வேலை செஞ்சுட்டு இருக்க.
எத்தனையோ பெண்களை வந்து நான் தலை நிமிர்ந்து பார்த்திருக்கேன். ஆனா முதல் முறையா இந்த அக்காவை வந்து நான் எட்டி பார்த்தேன் என்று சொன்னால் அது வந்து மிகையாகாது.
நாளைக்கெல்லாம் என்ன சமைக்கிறதுனே தெரியல. பேசாமல் நைட்ல இருந்தே சண்டையை போட்டு விட்டுறணும்.
அடங்கக்காலா ஓழி.
நமக்கு என்ன சண்டையாக போட தெரியாது. லைட்டாக அப்படி பார்த்தாலே ஏய் என்ன முறைக்கிற?
யார முறைக்கிற? ஆமா மச்சான், முறைக்கிற மாதிரி தான் இருக்கு.
இவனா சின்ன பையன் மூஞ்சிய பாரு. இது பெருசா வந்தா 20 ரேப்பு 10 கொலை, பிஞ்சு குழந்தைய பாரு, கழுத்தை கடிச்சே கொன்றுவியா.
ஆட்டுக்கு 2 கொட்டையில அதுல 1.5 கொட்டை தான் கொடுத்துருக்காப்புல, அரை கொட்டையை கொடுக்கல. கேக்குறேன் தரவே மாட்டேங்கிறாப்புல.
கொட்டை அறுத்து உன் வாயிலேயே சொறி விடுவேன்.
சிங்கத்தை காட்டுல பாத்துருப்ப, கூட்டுல பாத்துருப்ப, செல்லுல பாத்துருப்ப, டீல பாத்துருப்ப, ஏன் சினிமா தேட்டர்ல கூட பாத்துருப்ப. ஆனா நேருக்கு நேரம் ஒத்தி கொத்தா தில்லா நிக்கிற சிங்கத்தை பாத்துருப்பியா? பாத்துருப்பியா? பாத்துருப்பியா?
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
இப்ப பாருடா, சிங்கம் சிங்கம் தொர சிங்கம் ஹீரோ சிங்கம்.
என்ன என் பூனை சிரிக்கிற?
அவனை கூப்பிட்டு செருப்பால் அடியும். உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா அடியும்.
பொம்பளை வாசனை, சந்தனமும் குங்குமமும் கலந்து. ஐயோ,
காலங்கலிகாலம் ஆயி போச்சு. நாங்க சொல்ல வேண்டியதெல்லாம் நீ சொல்லி நிக்கிற.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா, நீ ரொம்ப அழகா வளர்த்திருக்க.
நன்றி. பசங்களுக்கு ஆன்டிஸ் தான் பிடிக்குது, என்ன பண்றது? செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் மெயினா அதுதான். Someone who is more experience.
இது என்ன நிகழ்ச்சின்னு தெரியுமாடா? ரோஜா பூ மாலைடா, காஜ் மாலை கிடையாதுடா.
காலையிலேயே வெறும் வயிற்றுலயே பிளட் எடுத்துட்டாங்க பிரகன். தலை கிருகிருன்னு சுத்துது.
என்னது, வெறும் வயிற்றுல பிளட் எடுத்தாங்களா? அது எப்படி வெறும் வயிறா இருக்கும்? நான் தான் வயிற்றுல பிள்ளை கொடுத்துருக்கேன்.
காமெடி காமெடி அப்படி போடுங்க. காமெடி.
டேய், என்ன இல விடாது.
Happy marriage life.
அழகு பொறாம பாடுவ அளவுக்கு பேரு அழகு ஒண்ணும் இல்ல, நார்மலா தான் இருக்கிறா.
ரொம்ப பிடிக்குமா? என்ன பண்ணுவேன்?
இல்ல நீ பாக்குற வேலை பார்த்தா நீ வாங்குற சம்பள கொம்மால உனக்கு லவ் பண்ண.
எனக்கு பொறாமலாம் இல்ல, லைட்டா பொறாம தான்.
நான் இங்க ஆர்டர் பண்ணி வாங்கின பில்லுல ஊம் பிரியாணின்னு எழுதி இருக்குங்க.
கரெக்டா தான் சொல்லியிருக்காங்க.
நீங்களே பாருங்க, ஹைதராபாதி பக்கத்துல மஷ்ரூ கீழே ஊம் பிரியாணின்னு எழுதி இருக்கீங்க பாருங்க கைஸ்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
அப்பா எச்சி ஊறுது பாய்.
மக்களே இங்க பாருங்க மக்களே, இன்னைக்கு இலங்கைக்கு வந்திருக்கோம். இலங்கைக்கு வரும்பொழுது அப்படியே பீச்ல இருக்கோம். சென்னை மெரினா பீச்ல இருந்த மாதிரி ஃபீலிங்கா இருக்கு.
உன்னை நம்பி வரான்னா அவ எவ்வளவு பெரிய தத்தி முண்டமா இருப்பான்.
எங்க போனாலும் மக்களே எனக்கு தண்ணிக்கு எனக்கு ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்குன்னா, எனக்கு சாயந்தரம் எங்களுக்கு அந்த அளவுக்கு நெருங்கிய தொடர்பு ஏற்படுத்திருச்சு இந்த இலங்கை கடல் தண்ணி. பக்கத்துல இருக்கிறது என்னோட தண்ணி.
சுன்னி.
ஏன் கெட்ட வார்த்தை திட்ட நீ என்ன? போ சமைப்போ.
சுன்னி.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.